தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா ayyampettai சக்கராப்பள்ளியில் இயங்கி வரும் அரசாங்க வங்கியான இந்தியன் வங்கி தனது வாடிக்கையாளர்களின் சேவைக்காக ஊரின் மையப்பகுதியில் atm நிறுவியுள்ளது. இது கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக செயல்படவில்லை என்றும் atm இயந்திரம் பழுதாகியுள்ளது என்பதாகவும் மாற்று இயந்திரம் வெளிநாடுகளிலிருந்து பெற வேண்டியிருப்பதால் சரி செய்ய தாமதம் ஏற்படுகிறது என்று வங்கியின் தரப்பு கூறுவதாக நம் மீடியாவின் கவனத்திற்கு கொண்டு வந்த பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மாதக்கணக்கில் செயல்படாமல் இருப்பது வங்கி விடுமுறை நாட்களில் அவசர தேவைகளுக்கு பணம் எடுப்பதற்கு அதன் வாடிக்கையாளர்கள் சிரமம் அடைவதாக இந்தியன் வங்கியின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு இது சென்று சேர வேண்டும் என்று இந்த செய்தியை வெளியிட வேண்டி பொதுமக்களும் வாடிக்கையாளர்களும் தெரிவிக்கின்றனர். இந்த பகுதி மக்களின் மனம் கவர்ந்த வங்கி இது என்பதை அதன் வாடிக்கையாளர்கள் குறிப்பிட தவறவில்லை. அதே சமயம் வங்கி நிர்வாகம் காலதாமதமின்றி உடனடியாக மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதாக இருக்கிறது மக்களின் வேண்டுகோள். செய்தி வெளியீடு நம் மீடியா. இது செய்திகளின் நலம் நாடும் நம் மீடியா.